வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி சுவிட்சர்லாந்திலே வீடுகள் தொடர்பாக, வீட்டு கடன் தொடர்பான செய்தியாக அமைகிறது. இந்த வீட்டு கடன் தொடர்பான செய்தியை நாங்கள் காரணம் கருதி, மக்களுடைய தேவை கருதி இதனை ஒரு நல்ல ஒரு செய்தியாக ஒலிபரப்ப முன்வந்ததன் காரணத்தினால் இந்த செய்தியை நாங்கள் Lanka4 ஊடகத்தினூடாக மக்களுக்காக, அதுவும் சுவிட்சர்லாந்திலே வாழுகின்ற மக்களுக்காக இந்த செய்தியை நாங்கள் ஒலிபரப்புகின்றோம். ஆம், செய்திக்குள் செல்வோம். அதாவது சுவிட்சர்லாந்திலே 2 வருடங்களுக்கு முன்பாக அதிகமான வட்டி வீதம் 3.5 வீதத்திற்கு வீட்டுக்கடனுடைய வட்டி வீதம் இருந்தது. தற்பொழுது, அதாவது சென்ற வருடம் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் ஜூலை மாதத்தின் பிற்பாடு சற்று ஒரு வீதம் குறைக்கப்பட்டு, அதன் பிற்பாடு மீண்டும் ஒரு முறை 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தை தாண்டி டிசம்பர் மாதத்திலே அந்த வட்டி வீதம் குறைக்கப்பட்டது. மீண்டும் இப்பொழுது இந்த வருடம் படிப்படியாக வட்டி வீதம் குறைந்து கொண்டிருக்கிறது. வங்கிகளும் போட்டி போட்டுக்கொண்டு தங்களுடைய வீட்டுக் கடன்களை மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக வாடிக்கையாளர்களை பெறுவதற்காக பல சலுகைகள் கூட கொடுக்கப்படுகிறது. இருந்தாலும் கூட இந்த வீட்டுக்கடன் வட்டி வீதம் குறைக்கப்படுவதனால் வீட்டினுடைய விலை அதிகரிக்குமா குறையுமா அல்லது தம்மிதமாக அப்படியே இருக்குமா என்ற ஒரு கேள்வி வீடு வாங்கப் போகின்றவர்களுக்கும் வீட்டுக் கடனை புதுப்பிக்கப் போகின்றவர்களுக்கும் இருப்பதாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பலர் சில நிறுவனங்களோடு தொடர்பு கொண்டு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். வீட்டை இப்பொழுது வாங்குவதில் என்ன இலாபம் இருக்கிறது, வாங்கலாமா இல்லையா என்ற ஒரு கேள்வி பலருடைய மனதிலே எழுந்திருக்கிறது. அந்த வகையிலே பலர் இப்பொழுது பல வியாபாரங்களை செய்து கொண்டிருப்பதனால் பலர் அந்த வியாபாரத்திலே நஷ்டம் ஏற்படுவதன் காரணத்தினாலும் அதைவிட அந்த வியாபாரத்தில் முன்னேற்றம் இல்லாத காரணத்தினாலும் வீடு வாங்கி விற்பது அல்லது வீட்டை வாங்கி வாடகைக்கு கொடுக்கும் ஒரு வியாபாரத்தை செய்வதற்கு பெரிய பெரிய முதலீட்டாளர்கள் முன்வந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே அவர்களுடைய கேள்வி, இந்த வீட்டுக்கடன் வட்டி வீதம் குறைக்கப்படுவதனால் வீட்டின் விலை அதிகரிக்குமா என்று ஒரு கேள்வியை அவர்கள் பலர் கேட்டுக்கொண்டிருப்பதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. இதுவும் சுவிட்சர்லாந்திலே இருந்து இயங்கிக் கொண்டிருக்கின்ற வீட்டு கடன் பெற்று கொடுத்து கொண்டிருக்கின்ற அல்லது வீடு கட்டுகின்ற கட்டி திருத்தி கொடுக்கின்ற நிறுவனங்களின் ஊடாக நாங்கள் இந்த கேள்வியை நாங்கள் உள்வாங்கி இருக்கின்றோம். ஆம், இந்த வீட்டு கடன் வட்டி வீதம் குறைக்கப்பட்டதனால் இந்த வீட்டின் விலை குறையுமா என்ற ஒரு கேள்வியை அவர்கள் காரணம் கருதி கேட்டிருந்தாலும் கூட சுவிட்சர்லாந்தை பொறுத்தவரையிலே வீட்டுக்கடன் குறைந்தால், அகில உலகத்தை பொறுத்தவரையிலே வீட்டுக்கடன் குறைந்தால் நிச்சயமாக அதிகமானோர் வீடு வாங்கி வாடகை கொடுப்பதில் அவர்கள் நிச்சயமாக முதலீடு செய்வார்கள். காரணம், அவர்கள் கட்டுகின்ற வட்டி வீதம் குறைவாக இருக்கும், வருகின்ற வாடகை அதிகமாக இருக்கும் என்ற காரணத்தினால் வாங்கி வீட்டை வாடகை கொடுப்பது வழக்கமாக இருக்கின்றபடியும் இருந்தாலும் கூட இன்னொரு மறைமுகமான ஒரு பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று, பெரிய ஒரு முட்டுக்கட்டை ஒன்று இங்கே இருக்கிறது. காரணம், வீட்டு கடன் எதற்காக குறைந்தது என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது வீட்டை வாங்குகின்றவர்களுடைய எண்ணிக்கை குறைக்கப்பட்டதனால் என்பதை நாங்கள் மறைமுகமாக அறிந்திருக்கின்றோம். ஏன் வீட்டை வாங்குகின்றவர்கள் குறைந்திருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது, அதிகமான நிறுவனங்கள் வீட்டை வாங்கி அந்த வீட்டினுடைய வட்டியை கட்ட முடியாமல் அவதிப்பட்டதால் பல நிறுவனங்கள் இழுத்து பூட்டப்பட்டதும், பல நிறுவனங்கள் கொங்கூர்ஸ் நிலைமைக்கு, அதாவது திவால் நிலைமைக்கு கொண்டு செல்லப்பட்டதும் இந்த வீட்டுக்கடன் குறைப்புக்கு ஒரு காரணமாக இருக்கிறது. அதிகமான வீடுகள் விற்பனைக்கு இருப்பதனாலும் கூட, அதாவது சுவிட்சர்லாந்தில் இருக்கின்ற நேஷனல் பேங்கின் ஊடாக இந்த வட்டி வீதம் குறைக்கப்பட்டது, அவர்களுடைய சுமையை குறைப்பதற்கும். இருந்தாலும் கூட இன்னொரு பிரச்சனை இருக்கிறது. தனியார்கள் வீட்டை வாங்குவதாக இருந்தால் அந்த தனியார்களுக்கு சம்பள பிரச்சனை ஒன்று இருக்கிறது. வீட்டினுடைய விலை அதிகமாக இருக்கிறது, சம்பள பிரச்சனை இருக்கிறது. அதை விட வேலைவாய்ப்பு பிரச்சனை, பலர் வேலைகளை இழந்திருக்கிறார்கள். வீட்டை வாங்கி வைத்திருப்பவர்கள், வீட்டை வாங்க விரும்புகின்றவர்களும் வேலைகளை இழந்திருக்கிறார்கள். குடும்பத்தில் 3-4 பேர் வேலை செய்தால்தான் அந்த சம்பளம் போதிய அளவாக இப்பொழுது வீட்டை வாங்குவதற்கு போதிய அளவாக இருக்கிறது. இல்லையேல் வீடு வாங்குகின்ற பொழுது, அதாவது சொந்தமாக அவர்கள் இருக்க போகின்றார்களாக இருந்தால் குறைந்தது 20% முற்கட்டணம் கட்ட வேண்டியிருக்கும். அதை வாங்கி வாடகைக்கு கொடுப்பவர்களுக்கு 25 தொடக்கம் 30% வரை, அதுவும் நிறுவனங்களோடு இணைந்து அல்லது ஏதாவது தொழிற்சாலையோடு இணைந்து அந்த வீடுகளை வாங்கி வாடகை கொடுக்க விரும்புகின்றவர்கள் மற்றும் ஹோட்டல்களை வாங்கி வாடகை கொடுக்க விரும்புகின்றவர்கள் 35-50% வரை அவர்கள் முற்பணம் கட்ட வேண்டியிருக்கிறது. இதற்கு பெரிய முற்பணம் தேவைப்படுவதால் பல வீடுகள் வாங்கி வாடகைக்கு கொடுக்கின்றவர்களுக்கு முற்பணம் இல்லாததால் பலருடைய சிக்கலாக இருக்கிறது. அத்தோடு கூட அவர்களுடைய வருமானமும் போதிய அளவு இல்லாமல் இருப்பதனால் பல வீடுகள் மற்றும் தொடர்மாடி கட்டிடங்கள், ஹோட்டல்கள் விற்பனைக்கு மற்றும் உணவு விடுதிகள் இவை அனைத்தும் வியாபாரம் குறைந்ததன் காரணத்தினாலும் விற்பனைக்கு அதிகமாக இருப்பதனால் இந்த வீட்டுக்கடன் வட்டி வீதம் குறைந்திருக்கிறது. குறைந்திருக்கின்ற காரணத்தினால் வீட்டினுடைய விலை அதிகரிக்கவில்லை. ஆனால் சாதாரணமாக சுவிட்சர்லாந்திலே படிப்படியாக வருடம் வருடம் இந்த விலை அதிகரித்து கொண்டுதான் செல்கிறது. அது சாதாரண விலை அதிகரிப்பாக பார்க்கப்படுகிறதே தவிர வீட்டுக்கடன் குறைந்ததனால், வட்டி வீதம் குறைந்ததனால் இந்த வீட்டினுடைய விலை அதிகரிக்கவில்லை என்பதை நாங்கள் உறுதியாக கூற முடியும். அதே வேளையிலே ஒவ்வொருவரும் வீட்டை வாங்கி வாடகை கொடுப்பதும், வீட்டை வாங்கி திருத்தி மீண்டும் விற்கின்ற அந்த தொழிலை ஒரு குறிப்பிட்ட நபர்கள்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட மேலும் அதிகமாக பணம் வைத்திருக்கின்ற முதலீடு செய்பவர்கள் நிச்சயமாக இதனூடாக அதிக வருவாயை பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். காரணம், வீடு வாடகைக்கு தேடுகின்றவர்களுடைய எண்ணிக்கை சுவிட்சர்லாந்திலே அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் வாங்கி வாடகைக்கு கொடுக்கின்றவர்கள், கையிலே பணம் வைத்திருப்பவர்கள், போதிய அளவு வருமானம் உள்ளவர்கள் நிச்சயமாக நல்ல இலாபத்தை சம்பாதித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக நாங்கள் இங்கே முடிவாக கூறுவதாக இருந்தால், வீட்டினுடைய வட்டி வீதம் குறைந்தத காரணத்தினால் வீட்டினுடைய விலை அதிகரிக்கவில்லை, சாதாரணமாகத்தான் அதிகரித்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை பார்ப்பதற்கும் Lanka4 ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். இலங்கையில் Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.